Kovai மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பொள்ளாச்சியில் தென்னை விவசாயிகள் மரங்களை காப்பாற்ற லாரியில் தண்ணீர் வாங்கி ஊற்றுவதை அதிகாரிகள் தடுக்கக்கூடாது எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி இருப்பதாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்தார். கோவை மாவட்டத்தில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் இன்று மனு அளித்தனர். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியுடன் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் Pollachi Jayaraman, Amman Arjunan, P R J Arunkumar, A K Selvaraj, Amul Kandasamy ஆகியோர் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் கடுமையான குடிநீர் பிரச்சனை இருக்கின்றது என்றார். குடிநீர் பிரச்சனை வராத அளவிற்கு அதிகமான கூட்டு குடிநீர் திட்டங்களை அதிமுக ஆட்சியில் செய்திருந்தோம் எனவும், அதிமுக ஆட்சியில் குளங்கள், அணைகள் தூர்வாரப்பட்டு நீர் மேலாண்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டது எனவும், ஆனால் இப்போது அவை செயல்படுத்தப்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார். கோவை மாவட்டத்தில் பில்லூர், சிறுவாணி, ஆழியார் அணைகள் முக்கிய குடிநீர் ஆதாரங்களாக உள்ள நிலையில் இந்த அணைகள் தூர்வாரி இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். புதிய ஆழ்குழாய் கிணறுகள் கூட இப்போது அமைப்பதில்லை எனவும், இதுபோன்ற குடிநீர் பிரச்சனை வரும்போது லாரிகள் மூலம் தண்ணீர் கொடுக்க ஆட்சியரிடம் வலியுறுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். பல இடங்களில் அதிகபட்சமாக இருபது நாட்கள் வரை குடிதண்ணீர் வழங்கப்படுவதில்லை எனவும், மாநகராட்சி நிர்வாகம் இதை முறையாக கவனிப்பதில்லை எனவும், முறையாக குப்பைகள் கூட எடுக்கவில்லை எனவும் கூறியதுடன், சிறுவாணி அணையில் கடைசி ஐந்து அடி தண்ணீர் தேக்க விடுவதில்லை, இது குறித்து கேரள அரசிடம் பேச வேண்டும் எனவும், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தையும் இந்த அரசு கண்டு கொள்ளவில்லை எனவும் வருத்தம் தெரிவித்தார். S I H S colony பாலம் விரைந்து முடிக்க வேண்டும். கோவையில் நடைபெற்று வரும் அரசின் திட்டங்களை வேகமாக முடிக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், பொது கழிப்பிடங்கள் கூட சுத்தம் செய்யப்படுவதில்லை எனவும் கூறினார். மேலும் போர்வெல் போட விண்ணப்பித்தால் அனுமதி வழங்கப்படாமல் இருப்பதாகவும், இதற்கு உடனே அனுமதிக்க வேண்டும் எனவும், சாலைகள் பழுதடைந்த நிலையில் உள்ள சூழலில் அவற்றை வேகமாக போட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பொள்ளாச்சியில் தென்னை விவசாயிகள் மரங்களை காப்பாற்ற லாரியில் தண்ணீர் வாங்கி ஊற்றுவதாகவும், ஆனால் அதையும் அதிகாரிகள் தடுக்கின்றனர் எனவும் கூறிய அவர், இதை தடுக்க கூடாது என ஆட்சியரிடம் வலியுறுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். பல இடங்களில் மண் எடுக்க விடுவதில்லை என கூறிய அவர், கோவை மாவட்ட நிர்வாகம் முழுமையாக இயங்குவதில்லை என்றும் குடிநீர் பிரச்சனை விரைவில் சரி செய்ய வேண்டும் எனவும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்தார்.
நம்முடைய கோவை மாவட்டத்தில் கோவை மாவட்டத்துக்குட்பட்ட வருவாய்க்குட்பட்ட பன்னெண்டு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. இதில் அவிநாசி தொகுதியில் அன்னூர் பிளாக் வருகிறது. அதே போல் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒரு பகுதி வருகிறது. உடுமலை ஒன்றியம் தானே, தெற்கொன்றியம் வருகிறது.
பொள்ளாச்சி தெற்கொன்றியம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பொள்ளாச்சி தொகுதி, வால்பாறை தொகுதி, அதே போல் நம்முடைய உடுமலைப்பேட்டை தொகுதியில் ஒரு பகுதி.